ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம், மதிய வணக்கம். பாருங்கள், சரியான வெயில் சென்னையில் எல்லா இடத்துலையுமே. டெய்லி ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்கலான்னு பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. தோசை பழம் வாங்கிட்டு வந்தாங்க, அது நேற்று ஜூஸ் போட்டாச்சு. இன்றைக்கி இந்த பழம் ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். ரொம்ப வெயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த உள்ளே இருக்கிற விதையை மட்டும் லைட்டாக அப்படி இப்படி கரண்டியில் வச்சு எடுத்திங்கன்னா சரி, ரெண்டு எடுத்துடலாம். ஒரு 3-4 பழம் வந்தது பாருங்கள். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா வெயில் அடிக்குது. வெயில் கேட்ட மாதிரி எல்லாரும் தயவு செஞ்சு குழந்தைங்கள 10 மணிக்கு மேலே வெளியே விடாதீங்க. எல்லா இடத்துலையும் அம்மை போட்டிருக்கு. அதனால் ரொம்ப உஷாராக குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம் கம்மி விலையில ஜூஸ் ஐட்டம் சாப்பிட்லாம். இது வந்து நிறைய காசு இல்லை, ஒரு 20 ரூபா 30 ரூபா போட்டாலே கிடச்சிரும். டவுன்லலாம் 30 ரூபா, 30 ரூபாய் இந்த பழம் 30 ரூபாய் 40 ரூபாயோ தெரியல. நேற்று கிருணி பழம் வாங்கிட்டு, பெரிய பழம் வாங்கிட்டு வந்தா அப்படி தர்பூசு 100 ரூபா. முந்தா நேற்று வாங்கிட்டு வந்த அப்படி 2 நாள் போட்டு கொடுத்தேன். வீடியோ எடுக்க டைம் இல்லை, எங்கெல்லாம் குட்டீஸுங்களை வச்சுட்டு வீட்டில் வீடியோவே எடுக்க முடியல, வேலை செய்யுது. இப்போ இது வந்து நிறைய பேர் மிக்சியில் போட்டு அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கவே கூடாது, டேஸ்ட்டு போயிடும். நம்ம இந்த மாதிரி கத்தியில் இது கரண்டியில் இப்படி நல்லா ஸ்பூனோ கரண்டியோ வச்சு இப்படி சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அழகா அப்படியே தொப்பி மாதிரி இந்த மாதிரி எல்லாம் சுரண்டி இந்த கரண்டிலே இப்படி எல்லாம் சுரண்டி எடுத்துக்கணும். நீங்கள் இன்னும் குட்டி கரண்டியாக கூட எடுத்துக்கோங்க. இப்படி சுரண்டிங்கன்னா எல்லாம் வந்துடும். இதை மிக்சியில் போட்டால் அடிக்கலாம். சக்கரை போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பால் கூட ஊற்றி சாப்பிட்லாம். நாங்கள் பால் ஊற்றுறது கிடையாது. அப்படியே இந்த கரண்டிலே இப்படி நல்லா மசிச்சா மசிஞ்சிரும். மிக்சி ஜாரில் போட்டு அடிக்கலாம், அது டேஸ்ட்டு கம்மியாக போயிடுது. அதுக்காக தான் யோசனை பண்ணிவிட்டு இப்படி நல்லா இந்த கத்தியிலே நல்லா பழமாக இருந்தால் பாருங்கள், இப்படியே கத்தியிலே இந்த கரண்டிலே இப்படி பண்ணோம்னா எல்லாம் இதாகிடும். அப்படி இல்லைன்னா கைக்கு ஒரு கவர் போட்டு நல்லா பிணைஞ்சி விட்ருங்க. வாங்க நல்லா எல்லாம் உடச்சிட்டு பார்க்கலாம். இந்த டீ ஒவ்வொன்றும் குளிர்ச்சியாக குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. எல்லாம் லீவ் விட்டுட்டாங்க, செம்ம வெயில். எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் வெயில் அதிகமாக இருக்குது. கட்டாயம் ஏதாவது ஒன்று நம்ம வேறு செலவு பண்ணுறத இது மாதிரி வாங்கி நம்ம எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வெளியே போய் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் 60 ரூபான்னு போட்டு வாங்குறத அந்த 60 ரூபாய்க்கு பழம் வாங்கிட்டு வந்தால் மொத்த பேருமே ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி அதனால் வீட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. வாங்க, நான் ஜூஸ் தான் டெய்லி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். பாருங்கள், நீங்களும் அது மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சு சாப்பிட்லாம். வாங்க, நல்லா கரண்டியில் மசிச்சுக்கலாம் ஜூஸ். பாருங்க, நல்லா அடித்தாச்சு. நல்லா கரண்டியில் மசிய வச்சுக்கணும். நீங்கள் அப்படி உங்களுக்கு கொஞ்சம் பழம் வந்து ரொம்ப பழுக்கலை, கரண்டியில் உடைக்க முடியலன்னா மிக்சி ஜாரில் ஒரு ரோல் போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாக்குள்ளே பாருங்க, குடிக்கலாம் போல் இருக்குது. காஃபி டம்ளரில் 5 டம்ளர் ஆகும் இது.
5 பேர் குடிக்கலாம், ஆளுக்கு கொஞ்சம். வெயிலுக்கு இது மாதிரி ஒரு பெரிய பழம் வாங்கினா இந்த டம்ளர்லேயே பெரிய பெரிய இதாக வந்துடும். வாங்க சூப்பராக ஜூஸ் குடிக்கலாம் பாருங்கள். Super juice ready. Super juice குடிக்கலாம் வாங்க. கிருணி பழம் ஜூஸ் நல்ல வெயில் கட்டாயம் குழந்தைங்களுக்கு டெய்லி வாங்கி ஏதாவது ஒரு ஜூஸ் கொடுங்க. சளி பிடிச்சா கூட பரவாயில்ல, ஏதாவது மாத்திரை சிரப்பு கொடுத்துக்கலாம். வாங்க.